Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டெய்லி வேலைகள் எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி வந்து சப்பாத்தி செய்வோம். சிலர் வந்து டெய்லி நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி செய்வாங்க. நம்ம என்னதான் டெய்லியும் சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரவே வராது. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக நம்ம வந்து தயிர் இல்லைன்னா பாலெல்லாம் சேர்த்து பிசைவோம். அப்படி செஞ்சாலும் கூட சிலருக்கு நல்லா ஹார்டாகவே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பிகினர்ஸ்க்கும் இப்போ நான் ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சப்பாத்தி நல்ல லேயர் லேயராக அவ்வளோ சாஃப்டாக வரும். ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சப்பாத்தி மாவில் நான் எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்கலை. தேவையான அளவுக்கு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாவை நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒரு மாவுலேயே 3லேருந்து 4 சப்பாத்தி வரைக்கும் செய்ய முடியும். அந்த அளவுக்கு பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்போ போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தடிமனாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் தேய்ச்சிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு கத்தி வச்சு 4 பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீஸ்லையும் ஒரு சப்பாத்தி செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் நமக்கு 3லேருந்து 4 லேயர் கிடைக்கும். நம்ம வந்து இடையில எண்ணெய் தேய்ச்சிருந்ததுனால இது எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ இதை வந்து நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக மாவு தூவி விட்டு தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்க்கலாம். நான் வந்து கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சிருக்கேன். இதை போடுறதுக்கு முன்னாடி சப்பாத்திகள் வந்து நல்லா சூடாக இருக்கணும். கல்லை வந்து லைட்டாக சூடாக இருக்கும்போது போடாதீங்க, அப்புறம் சப்பாத்தி வந்து ஹார்டாயிரும். இந்த சப்பாத்தியை நீங்கள் எண்ணெய் ஊற்றி சுட்டாலும் ஓகே தான், இல்லை எண்ணெய் ஊற்றாமல் சுட்டு எடுத்தாலும் ஓகே தான். எப்படி செஞ்சாலுமே இது வந்து நல்லா சாஃப்டாக வரும். சென்டரில் நம்ம எண்ணெய் தேய்ச்சிருந்ததுனால சப்பாத்தி நல்லா பொங்கி வருது பாருங்கள். இதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல லேயர் லேயராக வந்திருக்கு. சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து குழம்பெல்லாம் வைக்கும்போது குழம்பு நல்லா திக்காக வரணுங்கிறதுக்காக தேங்காவை அரைச்சி சேர்ப்போம். ஆனால் எல்லா குழம்புலையும் நம்ம வந்து தேங்காய் சேர்க்க முடியாது. சாம்பார், காரக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக தேங்காய் சேர்க்கவே மாட்டோம். குழம்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ திக்காக வரணுங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மசாலா பவுடரை அள்ளி அள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா குழம்பு ஃபுல்லாகவே மசாலா வாடை தான் அடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது.
ஸோ இந்த குழம்பு திக்காகிறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளையும் அரைச்சி சேர்க்க வேண்டியதே இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஐடியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதாவது கழனி தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அரிசி கழுவும் போது ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே கொட்டிட்டு ரெண்டாவது மூணாவது இருக்கிற தண்ணியை நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை தான் நம்ம வந்து குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த தண்ணியில் நமக்கு நிறைய ஸ்டார்ச் இருக்கும். ஸோ அதனால் குழம்பு வந்து நல்ல திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த குழம்பு செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரசம் செய்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த தண்ணியை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஸோ இனி வந்து உங்களுக்கு குழம்பு திக்காகணும்னா நீங்கள் தேங்காவோ கடலை மாவோ சேர்க்க வேண்டியது இல்லை. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி இல்லை குருமா வறுவலெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் வாங்கணுன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கின உடனேவே இதை வந்து அப்படியே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிடக்கூடாது. அப்படி நீங்கள் செய்யும்போது என்னாகும்னா ஒரு 2-3 நாளையிலே பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் அடியிலேருந்து உங்களுக்கு அழுக ஆரம்பிச்சிரும். காலிஃப்ளவர் இல்லை ப்ராக்கோலி எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதை வந்து ஒரு ப்ராப்பரான மெத்தடில் க்ளீன் பண்ணி கரெக்டாக ஸ்டோர் பண்ணோன்னா தான் இது வந்து கண்டிப்பாக நமக்கு 12லேருந்து 15 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ எப்படி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காலிஃப்ளவரில் இருக்க தண்டு பகுதி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இந்த பகுதியிலேருந்து தான் நமக்கு அழுகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதெல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்டு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஏதாவது புழு இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு கிளிங் கிராப் போட்டு அப்படியே சுற்றி வச்சிடலாம். சப்போஸ் உங்ககிட்ட கிளிங் கிராப் இல்லைன்னா இது எப்படி ஸ்டோர் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தனித்தனி பூவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, பெரிய சைஸ்லேயே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போதே இதில் ஏதாவது புழு இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு இந்த டப்பா பத்தாது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் தான் எடுத்திருக்கேன். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஜிப்லாக் கவர் எல்லாம் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து இன்ஸ்டன்ட் பரோட்டா வாங்கும்போது கிடைச்ச கவர் தான். நல்லா கழுவி காய வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா கண்டிப்பாக 12லேருந்து 15 நாள் வரைக்கும் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். காலிஃப்ளவராக இருந்தாலும் ப்ராக்கோலியாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் வாங்கி பொரியல் பண்ணோன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் குட்டீஸ் பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த முருங்கைக்கீரையிலலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட் இருக்கும். அது வந்து குட்டீஸ்க்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த முருங்கைக்கீரையை நம்ம எப்படி கொடுத்தோன்னா வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறத பார்க்கலாம்.
இங்கே நான் வந்து கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இது வந்து நான் நல்லாலாம் க்ளீன் பண்ணலை, கொஞ்சம் சின்ன சின்ன காம்பெல்லாம் அங்கங்கே இருக்குது. காம்பு இருந்தாலும் பரவாயில்ல, காம்பு எல்லாமே சத்து தான், அதோடய நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் கீரை எல்லாத்தையும் நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு கீரையை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். 5-6 பல்லு பூண்டை தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே கீரை வேகிறதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ஒரு 4லேருந்து 5 விசிலுக்கு இதை வேக விட்டுருங்க. நான் வந்து 5 விசில் விட்டுருக்கேன். கீரை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த கீரையிலேருந்து சத்து எல்லாமே இப்போ தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இது வந்து நல்ல சூடாக இருக்குது. ஸோ பிளாஸ்டிக்கில் வடிகட்டாதீங்க. இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருந்ததுன்னா ஈஸியாக வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த குக்கரில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டு போகிறது இல்லை. இதுலேயும் நமக்கு வந்து நிறைய சத்து இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 1 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட வேண்டாம். நைஸாக அரைச்சிட்டோன்னா வடிகட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வைப்பரில் போட்டு லைட்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கிளியர் சூப் கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம பச்சை தண்ணி சேர்த்து அடித்து எடுத்ததுனால இதை வந்து மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கிறேன். அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது, ஏன்னா கீரையில் ஏற்கனவே லைட்டாக உப்புத்தன்மை இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே ஒரு மாதிரியான ஸ்மெல்லாக இருக்கும். அதுலேயும் மீன் எல்லாம் சமைச்சோன்னா வீடு ஃபுல்லாகவே ரொம்ப அதிகமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, கெஸ்ட்டு வராங்கும் போது இந்த ஸ்மெல் வந்து வீடு முழுக்க வந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த ஸ்மெல்லை டக்குன்னு போக வச்சுட்டு வீடு முழுக்கவே நல்ல ஒரு ப்ளசண்ட்டான சூப்பரான ஸ்மெல் வர்றதுக்கு இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயந்தான். இதை செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு டால்கம் பவுடர் எடுத்துக்கோங்க. அதாவது முகத்துக்கு போடுற பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பவுடரை நீங்கள் தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சூடு பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி சூடாக சூடாக நமக்கு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிரும். இதில் நீங்கள் வந்து பவுடர் மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்ககிட்ட கம்ஃபர்ட் லிக்விட் இருந்ததுன்னா இந்த பவுடருக்கு பதிலாக நீங்கள் அதுவே கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்க்கும் போதும் உங்களுக்கு சூப்பரான வாசனை வர ஆரம்பிச்சிரும். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே போதும். இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க வீட்டில் இருக்க நான்வெஜ் ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு சூப்பரான ப்ளசண்ட்டான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும்.
ஸோ இனி வந்து வீட்டில் நான்வெஜ் சமைச்சிங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடு ஃபுல்லாகவே நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மக் கேக் செய்கிறதுக்கு நமக்கு அவன் வேண்டியதில்லை. ப்ரெஷர் குக்கரில் தான் நான் வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இந்த மக்கில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு காஃபி மக் எடுத்திருக்கேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகரை வந்து நான் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய துகள்களாக இருந்ததுன்னா அது வந்து சீக்கிரமாக கரையாது. ஸோ நான் வந்து பவுடர் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ நம்ம சேர்த்துருக்க மைதா, சுகர், பேக்கிங் பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவில் எந்த வித கட்டியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட நான் வந்து கொஞ்சமாக டுட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இதில் டுட்டி ஃப்ரூட்டி மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, சாக்லேட் சிப்ஸ், ஸ்ப்ரிங்கிள்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இது மேலேயும் நான் கொஞ்சமாக டுட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட வெண்ணிலா மக் கேக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து அடியில் உப்பு சேர்த்துட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த குக்கரோட மூடியில் கேஸ்கெட்டும் வெயிட்டும் சேர்க்காம குக்கரை நல்லா மூடிட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு நான் ஏற்கனவே குக்கரை ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இது மேலே தான் நம்ம வந்து காஃபி மக்கை வைக்க போகிறோம். இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை வச்சிடலாம். வைக்கும்போது பார்த்து வைங்க, குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்கும். இப்போ மறுபடியும் குக்கரை மூடிட்டு 20 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இப்போது 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வந்து நல்லா குக் ஆகிருக்கு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். சூடாக இருக்கும், ஸோ பார்த்து எடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மக் கேக் இப்போ ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.